அபு மூசல் அஷரி அவர்களையும் முஆத் இப்னு ஜபல் அவர்களையும் அனுப்பி, நீங்க அந்த மார்க்கத்தை மக்களுக்கு சொல்லிக் கொடுங்க, அவங்களை நல்வழிப்படுத்துங்க, அவங்களை சரியான பாதையை கொண்டு வாங்க அப்படின்னு அனுப்பும் பொழுது என்ன சொல்லி அனுப்புனாங்க தெரியுமா? பஷீரா, நீங்கள் வந்து நற்செய்தி நல்ல ஆர்வமூட்டக்கூடிய விதத்துல மக்களுக்கு சொல்லுங்க. ஒலா துனஃபிரா, வெறுப்பூட்டுற மாதிரி கேட்டோன்னு மாடி ஓடி போற அளவுக்கு ஆக்கிட கூடாது, அந்த மாதிரி ஆக்கிறாதீங்க. அப்படி சில பேர் சொல்றாங்க, மார்க்கம் சொல்ற வர்றேன் வருவாங்க, Hadhees ஓட்டம் இருக்கும், அம்மாடி Bayan பண்ண போறாங்களாம், Hadhees சொல்ல போறாங்களாம், அல்லா போலீஸ் வருதான், இப்படி பயப்படுற அளவுக்கு அந்த மாதிரி ஆக்கிடக்கூடாது. பஷீரா, அவங்களுக்கு நல்ல நல்ல செய்தி ஆர்வமூட்டி சொல்லுங்க. வலா து அசீரா, அவங்களுக்கு வந்து கஷ்டமா ஆக்கிறாதீங்க, வெறுப்பு ஏற்ற மாதிரி செஞ்சிடாதீங்க, லேசான முறையில் இந்த மார்க்கத்தை எடுத்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லி முஆத் இப்னு ஜபல் அவர்களையும் அபு மூசல் அஷரி அவர்களையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பி வைத்தார்கள் என்ற வரலாற்றை நம்ம பார்க்கணும். சஹீஹுல் புகாரியில இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. அப்ப இந்த மார்க்கங்கிறது ரொம்ப லேஸ், ரொம்ப சொன்னதை தாண்டி நீங்க போகாதீங்க. அல்லாஹ் ஒரு ரசூல் உங்களுக்கு என்ன சொல்லி இருக்கிறாங்களோ அது போதும். அதை தாண்டி நம்ம அல்லாஹ் அன்பு பெற போறோங்கிறதுக்காக வேண்டி உங்க லைஃப் பூரா அர்ப்பணிச்சாலும் உங்க அமல் கொண்டே உங்களை சேர்க்க போறது கிடையாது. கருணையில தான் போக போறீங்க. இப்ப கருணையால உங்களுக்கு ஒரு சின்னதை எதிர்பார்க்கலாம். நீங்க ஒரு கடையில சேர்றீங்க, ஒரு எட்டு மணி நேரம் வேலைன்னு கடையில சொல்லிட்டான். மனிதன் என்ன செய்வான் தெரியுமா? எட்டு மணி நேரத்துக்கு மேல இன்னொரு கால் மணி நேரம் நீங்க உட்கார்ந்து அந்த முதலாளி வரக்கூடிய நேரத்துல இப்ப பேனா வச்சு இப்படி ஏத்து உங்களை சந்தோஷப்படுவோம். பாடுறா எவ்வளவு அழகா விசுவாசமா வேலை பார்க்கறான், நம்ம எட்டு மணி நேரம் தான் வேலை கொடுத்தோம், இல்ல முதலாளி முடிச்சிட்டு போற முதலாளி முடிச்சிட்டு போற முதலாளி ஒரு கால் மணி நேரம் வேலை பார்க்கும். இது அல்லாட்ட நடக்காது. இந்த கூத்து எட்டு மணி ஓடுற ஓடி போயிடணும். அல்ல மனுஷன் தான் அந்த மாதிரி ஐஸ் வைக்கிறதெல்லாம் ஏமாந்து போவான். உன்னை எட்டு மணி வரைக்கும் உனக்கு டியூட்டி போட்டா எட்டு ஒண்ணுக்கு இங்க இருக்கக்கூடாது, ஓடி போயிடணும். அப்படி சொல்லக்கூடியவன் அல்ல. நான் ஒண்ணு சொல்லி இருக்கும் போது அதை தாண்டி செஞ்சு என்னை கூல் பண்ண நினைக்கிறது, என்னை ஐஸ் வைக்க நினைக்கிறதெல்லாம் நினைக்காத. நான் என்ன சொல்றேனோ அதை தாண்டிராத. அதுக்கு தான் நீங்க பார்க்கலாம். நோன்பு திறக்கிறோம்ல, நோன்பு வருது. நோன்பு திறக்கிறது எப்ப திறக்கணும்? சூரியன் எப்ப மறைஞ்சிருச்சோ உடனே நோன்பு திறந்துடணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா யஸாலுன நாஸு பி கைரின் மா அஜ்ஜலுல் ஃபித்ர. அவசரமாக நோன்பு திறக்கிற வரைதான் மக்கள் நல்லது செய்தவர்களாக ஆவார்கள். நோன்பு திறக்கிறது லேட்டாக்குனீங்கன்னு சொன்னா நீங்க கெட்டது செய்றீங்கன்னு அர்த்தம். நோன்பு திறக்கிறது சூரியன் மறையுது, ஆறு மணிக்கு மறையுது, அஞ்சே முக்காலுக்கு மறையுது, அஞ்சு ஐம்பதுக்கு மறையுது, ஆறு நாற்பதுக்கு மறையுது. ஒவ்வொரு காலத்துல ஒரு டயத்துல மறையும். மறையிறது நம்ம கரெக்டா டைம் தெரியும். அஞ்சு அஞ்சு நாற்பதுக்கு மறையுது என்று சொன்னால் அஞ்சு நாற்பதுக்கு வாயில பேரிச்சம்பழத்தை கொண்டு போயிடணும். அஞ்சு நாற்பத்தி ஒண்ணு கூட ஆகக்கூடாது. சூரியன் மறை எப்ப மறைன்னு காத்துக்கிட்டு இருக்கணும். எப்ப மறையும் எப்ப மறையும் அப்படி அவசரப்படணுமா, அவசர அவசரமா எடுத்து சாப்பிடணுமா.
இதுல அல்லாஹ் சந்தோஷப்படுவானா? எப்படி சந்தோஷப்படுறான்? என்னுடைய அடியான பார், இவ்வளவு பசியை வச்சுக்கிட்டு நான் சொன்னங்கிறதுக்காக இவன் வந்து கட்டுப்பாடா இருந்திருக்கான் பாரு, இவன் எனக்காக வேண்டி கட்டுப்பாடா இருந்திருக்கிறான், இவ்வளவு பசி இருக்கு பாரு, எப்படா டைம் வரும் அப்படி இப்படி அள்ளி முழுங்குறான் இவன், எவ்வளவு பசியை அடக்கி கொண்டு எனக்காக அவன் இருக்கிறான் அல்லாஹ் அதுல சந்தோஷப்படுறான். அஞ்சு நாற்பதுக்கு சூரியன் மறையுது, இவன் அஞ்சு நாற்பத்தஞ்சு வரைக்கும் உட்கார்ந்துருக்காரு. அப்ப என்ன அர்த்தம்? இதெல்லாம் ஜாதகம் போவாயா, நான் இன்னும் ஒரு மணி நேரம் கூட இருப்பேன் அப்படின்னு அர்த்தம். வணங்களா? இது என்ன பெரிய விஷயம், அஞ்சு நாற்பதுன்னு ஆறு நாற்பது கூட நான் திறப்பேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்க இறைவனுக்காக இருக்கல, உங்களுடைய தெனாவட்டு திமிரு. இதுல வந்து அல்லாஹ் சந்தோஷப்பட மாட்டான். மேற்கொண்டு ஒரு மணி நேரம் இருந்தா இவன். அல்லாஹ்வுடைய ரசூல் என்ன பண்றாங்க? நீ அவசரப்பட்டா தான் நன்மை செய்தவனாக ஆவாய். நோ, அதுக்காக சூரியன் மறையிறதுக்கு முந்தைய அவசரப்படக்கூடாது. சூரியன் மறைஞ்சிருன்னு சூரியன் மறைஞ்சவன லேட் பண்ணக்கூடாது. எதுக்கு சொல்றோம்னு கேட்டா, அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்கும் மனுஷனுக்கும் மற்றவர்களுக்கும் உள்ள வேறுபாடு என்னவென்றால், சொன்னதை தாண்டிக்கிட்டு போறது அதிக பிரசங்கித்தனம் அல்லாஹ் நினைக்கிறான். அதை விசுவாசம் அல்லாஹ் எடுத்துக்கிற மாட்டான். ரொம்ப கடமையாற்றுறாரு, ரொம்ப ஸ்தாபனத்துக்கு ரொம்ப விசுவாசமா பணியாற்றுகிறார் என்றெல்லாம் மனிதன் எடுத்துக்கொள்வானே தவிர அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படி எடுத்துக்கொள்ளவே மாட்டான். ஜும்மா ரெண்டு ரக்காத்து இருக்குது, நம்ம ஆர்வத்துல இன்னொரு நாலு ரக்காத் சேர்த்து தொழுதோம்னா விடுவான் அவன்? நான் சொன்னதுக்கு மேல ஏன்டா செஞ்சேன்னு கேட்பான். ஒரு முதலாளி அப்படி செய்ய, மனுஷன் அப்படி செய்ய மாட்டான். மனுஷன் வந்து ஏதாவது ஒரு வேலையை செய்ய சொன்னா ரெண்டுக்கு நாலு வேலை செஞ்சேன்னு வைங்களேன், ரொம்ப சந்தோஷமா போயிடும். நம்ம ரெண்டு வேலை சொன்னோம், அவன் நாலு வேலை பண்ணிட்டு வந்திருக்கான், போனஸ் போட்டு கொடுறான்றான், சம்பளத்தை அதிகம். இது மனுஷன் செய்வான். அவன்கிட்ட கிடையாது. ஏன்னு கேட்டா மனுஷன்ட்ட வந்து வேலையை வைத்துத்தான் நீங்கள் அவனை அணுக வேண்டி இருக்கிறது, நெருங்க வேண்டி இருக்கிறது. ரப்பிடத்தில் நீங்கள் நெருங்குவது கருணையை வைத்து, உங்களுடைய வேலையை வச்சு இல்லை. நிறைய செய்யறதை வச்சு நீங்க ரப்ப நெருங்க முடியாது. அவன் சொன்னதை செய்றீர்களா மட்டும் பார்க்கிறானே தவிர அவனுக்கு எவ்வளவு செய்யணுமோ அவ்வளவு செய்யறீங்களா நம்ம பார்க்கவே இல்லை. அவனுக்கு எவ்வளவு செய்யணுமோ அவ்வளவு செய்யறதா இருந்தா ஒத்தனை தேட மாட்டோம். அவனுக்கு செய்ய வேண்டிய அளவுக்கு நம்மளால் செய்ய இயலுமா? அவன் தந்திருக்கிற கருணைக்கு நம்ம பிரதி பலனா செய்யறதா இருந்தா இப்ப செய்யறத லட்சம் மடங்கு கோடி மடங்கு செஞ்சாலும் பத்தாது. அப்ப அந்த மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, இறைவன் கருணையில தான் உங்களை வந்து கொண்டு போயிட்டு இருக்கிறான், லேசாக்கி வச்சிருக்கிறான். ஒரு தடவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒருத்தர் வர்றார். அல்லாஹ்வுடைய தூதரே, மதீனாவை சுற்றி நிறைய பள்ளிவாசல் இருந்துச்சு ரசூலுல்லாஹ் காலத்துல. மதீனாவுல மஸ்ஜித் நபவி இருக்கும், அங்க மட்டும் தொழுகை நடக்காது. சுற்றி பல பகுதிகளில் Islam பரவி போச்சு, ஆங்காங்க ஒவ்வொருவர் தொழுகை நடத்திக்கிட்டு இருப்பாங்க. ஒரு ஏரியாவுல தொழுகக்கூடிய ஒருத்தர் வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்றாரு. என்ன கம்ப்ளைண்ட் பண்றாருன்னு கேட்டா, அல்லாஹ்வுடைய தூதரே, நான் வந்து இந்த தொழுகைக்கு போறதே கிடையாது, அந்த பள்ளிவாசலுக்கு தொழுகைக்கு நான் போகவே மாட்டேங்கிறேன். ஏன் போக மாட்டேங்கிறேன் தெரியுமா? அங்க ஒரு ஆளை நீங்க இமாம போட்டுருக்கிறீங்க, அவர் இழுக்கிறார் இழுக்கிறார் இழுக்கிறார், பெருசா ஓதுறார், அதை வந்து போனா என்னுடைய வேலையெல்லாம் பாதிக்கப்படுது. அவர் ரொம்ப நீளமா அவர் தொழுவிக்கிற காரணத்தினால நான் அங்க போறது கிடையாது, இதனால எனக்கு ஜமாத் தொழுகையை நான் தவறி போயிடுது, தனியா தான் போய் தொழுகிறேன், அவரை ஃபாலோ பண்ணி தொழுதா ரொம்ப நேரம் எனக்கு தேவைப்படுது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து அவங்க வாழ்ற காலத்துல முறையிடுறாரு. அப்ப அதை சொல்றாரு. இதை சொன்ன உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னைக்கு கோவப்பட்ட அளவுக்கு அவ்வளவு கோவப்பட்டு நான் பார்த்தது கிடையாது. இது சொன்ன உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோபம் வருது. எப்படிப்பட்ட கோபம்? அந்த மாதிரி கோபம் அதுக்கு முந்தி வந்தது இல்லை. அவ்வளவு கடுமையா கோபம் வருது. யார் மேல கோபம் வருதுங்கிற? இவர் மேலையா? இவர் மேல இல்ல. யார் மேல கோபம் வருது தெரியுமா? அப்படி தொழுவிச்சார அவர் மேல. யார் அந்த தொழுகையை நீட்டி தொழுது முன்னாடி இனிமே ஜமாத்துக்கு வரக்கூடாது என்ற அளவுக்கு மக்களுக்கு பயங்காட்டி வச்சிருக்கிறாரோ அவர் மீது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோபப்பட்டு என்ன சொல்றாங்க தெரியுமா? ஐயுஹன்னாஸ் இன்னக்கும் முனஃபிரூன், உங்கள வெறுப்பூட்டக்கூடியவர்கள் இருக்கிறீர்கள். மக்களுக்கு வெறுப்பூட்டுறது தான் உங்களை இமாமாக்கி வச்சிருக்குதா? எப்படா தொழு ஆர்வப்படணும். நீங்க பாட்டு தேவையில்லாம சவு மாதிரி இழுத்து ஏண்டா பள்ளிவாசலுக்கு வந்தோன்னு ஆக்குனீங்க என்று சொன்னா அது பெரிய தப்புன்னு சொல்லி அவர்கள் இது கோவப்பட்டு சொல்றாங்க. இன்னக்கும் முனஃபிரூன், நீங்கள் வெறுப்பூட்டக்கூடியவர்களாக இருக்கிறீர்கள். மக்களுக்கு வெறுப்பு ஊட்டாதீங்க, மக்களுக்கு சந்தோஷம் வரணும். பள்ளிக்கு வந்தால் இந்த இமாமை பின்பற்றி தொழுவதாக இருந்தால் அவர்கள் ஆர்வத்தோடு வரணும். அந்த மாதிரி நடந்து கொள்ளுங்கள் என்று சொல்லிட்டு சொல்றாங்க. ஃபமன் ஸல்லா பின்னாசி ஃபல்யுஹஃபிஃப், மக்களுக்கு நீ இமாமத்து செய்யணும்னு வந்து விட்டால் சுருக்கமா லேசா தொழுவி, இழுத்துறாது. மக்கள் நீ தொழுவுறியா தனியா தொழுவுறியா? பக்கரா கூட போய் தொழுவு, ஒரு மணி நேரம் கூட தொழுது விட்டு ருக்கு செய், யாரும் கேட்க முடியாது. மக்களுக்கு தொழு வைக்க வந்து விட்டேனால் நீ வந்து வேகமா தொழு வைக்கணும், சீக்கிரம் சீக்கிரம் முடிச்சிடணும், அதிகமா இழுத்துறக்கூடாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப மக்களுக்கு வந்து வெறுப்பூட்டுக்கிற விதத்தில் இந்த மார்க்கத்தை கொண்டு போயிடக்கூடாது. அவ்வளவு லேசான மார்க்கத்தை அல்லாஹ் தந்திருக்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஒரு ஒரு சந்தர்ப்பத்தில் சொன்னார்கள், ஹலக்கல் முத்தனத்தி ஊன், மார்க்கத்துல அந்த எக்ஸ்ட்ரீமா போறாங்கல்ல, அதாவது ரொம்ப ஓவரா மூழ்கிறது, அவர்கள் நாசமா போய்விட்டார்கள். மார்க்கத்துல மூழ்கிறேன் என்று சொல்லிவிட்டு பொண்டாட்டி வேணாம், எனக்கு புள்ள வேணாம், எனக்கு தொழில் வேணாம், எனக்கு வீடு வேணாம், எனக்கு வாசல் வேணாம், எனக்கு அது வேணாம், எனக்கு அல்லாஹ் மட்டும் வேணும் அப்படின்னு சொல்லி ஆன்மீகம் மட்டும் வேணும்னு சொல்லி எல்லாத்தையும் திறந்துட்டு எனக்கு ஒண்ணுமே தேவையில்லைன்னு யாராவது போனார்களே ஆனால் அவர்கள் நினைக்கிறார்கள் வெற்றி பெறலாம். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க நாசமா போயிட்டாங்க. ஹலக்கல் முத்தனத்தி ஊன், எல்லை மீறி போனவர்கள், மார்க்கத்தின் பெயரால் யார் எல்லை மீறி போகிறார்களோ அவர்கள் அழிந்து நாசமாகி விட்டார்கள் என்று மூணு தடவை சொல்றாங்க. ஹலக்கல் முத்தனத்தி ஊன், ஹலக்கல் முத்தனத்தி ஊன், ஹலக்கல் முத்தனத்தி ஊன் என்று சபையில் வைத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரகடனம் செய்திருக்கிறார்கள். அதனால மார்க்கத்துல வந்து அல்லாஹ் என்ன சொன்னான்னு பாருங்க, அதை செய்யுங்க. அல்லாஹ்வுடைய ரசூல் என்ன சொன்னாங்கன்னு பாருங்க, செய்யுங்க. அவன் சொன்னா இவன் சொன்னா நிறைய செய்ய போறான், அப்படி போறான் இப்படி போறான், அந்த விளையாட்டு நமக்கு வேண்டியதில்லை. அதுல எல்லாம் நம்ம வெல்ல முடியாது, தேர முடியாது, மறுமையில் வெற்றி பெற முடியாது என்பதை நம்ம பார்த்துக் கொள்ளணும். ஒரு நாள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளி வாசலுக்கு வர்றாங்க. வந்தா ஒரு அம்மா இருக்கிறாங்க. ஒரு அம்மா, ஒரு பெண்மணி. இந்த பெண்மணியை பத்தி எல்லாரும் பேசுறாங்க. இந்த பெண்மணி எப்படிப்பட்ட பெண்மணி தெரியுமா? எப்ப பார்த்தாலும் தொழுகைதான். அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காது பட ஒரு பெண்மணியை பற்றி பாராட்டி சொல்லப்படுது. எப்படி சொல்றது? இந்த அம்மா எப்படிப்பட்டவங்க தெரியுமா? ஒரே தொழுகை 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 தான். தொழுகைன்னா தொழுகை தான், வேற ஒண்ணும் செய்ய மாட்டாங்க, எப்ப பார்த்தாலும் தொழுகை. அப்படி ஒரு அம்மான்னு சொல்லி அப்படி பாராட்டி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காது பட அதை சொல்றாங்க. உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அம்மா நிறுத்துன்றாங்க. இந்த வார்த்தையை கேட்ட உடனே நிறுத்து, என்ன தொழுகிறாங்க சொல்றாங்க, என்ன விளையாடுறீங்களா? அலைக்கும் பிமா துத்தீகூன், உங்களுக்கு இயன்றதை செய்யுங்கள். சும்மா எப்ப பார்த்தாலும் தொழுகிறான் பேர் வாங்குறதுக்கா செய்யாதீர்கள். இந்த மாதிரி ஒரு பேர் எடுத்துடக்கூடாது. ஏன்னு கேட்டா நீங்க எவ்வளவு செஞ்சாலும் அல்லாஹ் சடைய போறது இல்ல. இருபத்தி நாலு மணி தொழுது அல்லாஹ்வுக்கு சடைவா ஏற்பட போகுது, பத்தாது அவனுக்கு. நீங்க செய்யறது கருணையில விட்டுருக்கிற காரணத்தினால இந்த மாதிரி எப்ப பார்த்தாலும் தொழுகிறாங்கன்னு பேர் வாங்குறதுக்கான தொழுவாதீங்க, சொன்ன அளவோடு நிறுத்திட்டு போங்க அப்படிங்கிறாங்க. எது எது சுன்னத்து என்று உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறதோ, எது எது உங்களை செய்யணும்னு மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறதோ அதை செய்யணுமே தவிர எப்ப பார்த்தாலும் தொழுகை வேற ஒண்ணுமே செய்ய மாட்டாங்க, தொழுகண்டா அவங்க தான் அவங்க தான் தொழுகை அப்படிங்கிற பேர் வாங்குற மாதிரி அது நடக்கக்கூடாது. ஒரு ஆள் வந்து தொழுகை